இது என்ன பூன்னு கண்டுபிடிக்க முடியுதுங்களா? அவ்வளவு அழகாக இருக்குது. அதாவது சிவப்பு கலர்னு சொல்ல முடியல, ஒரு மாதிரி ரோஸ்லேயே திக்கு பிங்காக, அது எப்படி சொல்லணும்னு தெரில. அப்பா என்ன அற்புதமான பூ. சரி, விஷயத்துக்கு வருவோம். இது என்ன செடி எவ்வளோ பேருக்கு தெரியும்? அட புளிச்சக்கீரைங்க. அப்படியா அப்படின்னு ஓடிடாதீங்க. ஏன்னா புளிப்புங்கிற பேர் இருக்கிறதாலே நம்ம ஆளுங்க ஓடிடுவாங்க. ஆனால் ஆந்திர மக்கள் இதை அழகாக புரிஞ்சிருக்காங்க. அதை அங்கே இதில் அரைக்கிற சட்னிக்கு கோங்கரா அப்படின்னு பேர். இதில் அளவுக்கு அதிகமான இரும்பு சத்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் ஏ, பி மற்றும் பாஸ்பரஸ் இருக்குது. இன்னும் போக சொல்லப்போனால் குரோமியம் இருக்குது. இரும்பு சத்தும் இதெல்லாம் இருக்கிறதால தொடர்ந்து சாப்பிட்றதால உடலுக்கு வலு, கண் பார்வை கோளாறுகளை நீக்கக்கூடியதுங்கிறான். பெண்களுக்கும் மருந்து, ஆண்களுக்கும் அருமருந்துங்கிறான். ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பாலியல் தொடர்பான பிரச்சனைகள், பிசிஓடி பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியதுன்னு பதிவுகள் சொல்லுது. சரி, இந்த கீரையை எப்படி மற்ற கீரை மாதிரி கீரை பொரியலோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. நல்லா மிளகாய், வற்றல் மிளகாய் வச்சு அரைச்சி எப்படி வந்து ஒரு சட்னி செய்யணுமோ அந்த மாதிரி நல்லா காரமாக செய்யணும். இன்னொன்று, இதில் சாதம் சுடு சாதத்தில் போட்டு இந்த புளிச்சக்கீரை சட்னியை வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா ஜீரண கோளாறு இருந்தாலும் சரியாயிடும், இனிமேல் வரவே வராது. அந்த அளவுக்கு இது அற்புதமாக வேலை செய்யுது. இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு இது அற்புதமான ஒரு கீரை. பல பலன்களை அள்ளி வழங்கக்கூடிய இந்த கீரையை வீட்டில் ஒரு தொட்டி செடியில் வச்சு வளர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். ஏன்னா மற்ற கீரைகள் மாதிரி இது நமக்கு காய்கறி மார்க்கெட்டில் டெய்லியெல்லாம் கிடைக்காது. எல்லா ஊர்கள்லேயும், பெரு நகரங்களில் கிடைக்குதோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆக அற்புதமான கீரை. பெயர்தான் புளிச்சக்கீரை, ஆனால் மற்ற விஷயங்களெல்லாம் இனிமையானவை. பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி.